தம்பி பரதன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இந்த மாதிரி நான் பரதன் பேசுகிறேன், சொல்லுங்கள் தம்பி. என்ன சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி பொன்னாண்டி அப்படின்னு ஒரு கேரக்டர் நடிக்கணும் சார், பூமணி ஐயா அவர்களுடைய ஒரு சிறுகதை இது. எனக்கு வந்து சில விஷயம் ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னாக்க சாண்டில்யன், அப்புறம் வந்து மோகினி ஜெகசிற்பியன், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா பார்க்க போனீங்கன்னா கரிசல் காட்டப்பட்டி அப்படின்னாக்க எனக்கு தெரிந்து எவ்வளோ பேர் எழுதியிருக்கலாம், ஆனால் ரெண்டே பேர் தான். ஒன்று கி ராஜநாராயணன் ஐயா அவர்கள், இன்னொன்று பூமணி ஐயா அவர்கள். அவங்களுடைய பல நாவல்கள் நான் படிச்சிருக்கேன். நான் கேட்ட உடனே ஐயா நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்கு, ரைட் நான் வந்துடுறேன். நேராக போனோம். முதல்ல போனோன்னு ஐயா வீட்டுக்கு போய் ஐயாவை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு பேசல பேசும்போது அவர் ஐயா சொன்னார், அந்த மாட்டுக்கொட்டகையிலேயே படுத்து தூங்கினேன், அந்த திண்ணையிலேயே படுத்து தூங்கினேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டு ஏசியை போட்டு நல்ல ஒரு பெட்டு போட்டு படுத்து தூக்கம் வரலன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி வந்து அந்த கிராமம் மிகவும் எனக்கு பிடித்திருந்தது. அந்த மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்ச நேரம் அப்படி தூங்கிட்டு எழுந்து அப்புறம் நைட்டு. அப்போது இந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. உயிரோட்டமான ஒரு கதையில் நடிப்பது, நாம் நம்மை வந்து நம்முடைய உயிரை செம்மைப்படுத்திக் கொள்வது, நம்முடைய நடிப்பை இன்னும் கொஞ்சம் நாம் வந்து கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. இல்லை, அவர் தம்பி தயாரிப்பாளர் வெற்றி அவர்கள் சொன்னாங்க வந்து இந்த மாதிரி MS Bhaskar சார் நடிக்கிறான்னு. நம் என்ன கேட்டார், பட்ஜெட் என்ன கிடையாது. அதாவது ஆதாயத்துக்காகவும் நடிக்கணும், ஆத்ம திருப்திக்காகவும் நடிக்கணும். இந்த மாதிரி ஆத்ம திருப்திக்காக நடித்த பல படங்களில் இந்த கசிவு அப்படிங்கிற ஒரு படமும் ஒரு இது. இது வந்து ஆக்சுவலாக இப்போ ஐயா சொன்னாங்க, வெப்பம் குளிர் மழையில் வந்து நான் இதே மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு. இந்த கேரக்டர் வந்து உருவ பொருத்தம் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கால்கள் வளைந்த மாதிரியான ஒரு கேரக்டர். இதில் வந்து கொஞ்சம் சின்ன வயசில் கட்டுமஸ்தாக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் அப்படியே தனியாக இருக்கும் போதெல்லாம் இருக்கிறாரு. அந்த இன்னொரு காவல்காரரை கூப்பிட்டு வந்து அவர் பேசும்பொழுது இந்த மாதிரி ஏழு பிள்ளைங்களை பெற்றோம், எல்லாத்தையும் மண்ணுக்கு கொடுத்தோண்டா அப்படிங்கும் பொழுது சொன்ன மாதிரி இறந்த பிறகு வந்து நரகத்துக்கு போகிறது சொர்க்கத்துக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த நரகம் சொர்க்கம் இது எல்லாமே இங்கே தான்.
எல்லோருக்கும் வந்து மனசுக்குள்ள வந்து ஏதாவது நாம் வந்து சிறு வயதில் அறிந்தோ அறியாமலோ பல தவறுகள் செய்திருப்போம். அது கடைசி வரை உறுத்துக்கொண்டே இருக்கும். அதற்கு நாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். தவறுதல் மனிதனின் பழக்கம், அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த பொன்னாண்டி அப்படின்ற ஒரு கடைசியில வந்து அவருக்கு நினைவு தப்பிய நிலையில் அவர் அவர் செய்த பாவத்தை சொல்லவில்லை. அவரது ஆன்மா இவ்வளவு நாட்கள் அனுபவித்த தண்டனையை அதை குறைத்து கொண்டு அந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்காக அது சிறுவயதில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக இந்த கூட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். மேக்சிமம் தவறு செய்யாமல் இருந்து விடலாம். இந்த மாதிரி வந்து இனிமேல் யாரும் உருவாகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் கற்கால மனிதர்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லை, இன்னும் எவ்வளோ நாளானாலும் வந்து புண்ணியவான்களும் உருவாவார்கள், பாவிகளும் உருவாவார்கள் அப்படிங்கிறது தான். எல்லாருமே வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து திருந்திட்டாங்கன்னாக்கா அப்புறம் நாட்டில் ஏன் இவ்வளோ குற்றம் நடக்குது? நடந்துக்கிட்டே தானே இருக்கு. இப்போ மின்காலத்தில் எல்லாம் இல்லாத அளவுக்கு வந்து குற்றவாளிகள் பெருகுகிறார்கள். ஒரு அரசாங்கமும் எவ்வளவுதான் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸை போட்டால் தடுக்க முடியும்? அந்த மாதிரி இல்லை. ஒரு பொன்னாண்டி எப்பவோ செய்த ஒரு தவறு, அது அவர் மனதை வந்து போட்டு கொண்டுகிட்டு இருந்திருக்கு. கடைசியில் அவர் சொன்னார், போனார். அந்த மாதிரி ஒரு அருமையான கேரக்டர். எனக்கு வந்து தினமும் போய் வந்து கேமராவுக்கு முன்னாடி நிற்கணும், ஷூட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேராசையெல்லாம் எனக்கு இல்லை. நல்ல நல்ல கேரக்டர்களாக இந்த மாதிரி வந்து எனக்கு தாருங்கள், என்னுடைய நடிப்பை இன்னும் நான் மெருகேற்றிக் கொள்வதற்கு எனக்கு உதவி புரியுங்கள் அப்படின்னு எல்லா விதமான தயாரிப்பாளர்களையும் இயக்குநர்களையும் நான் வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். தம்பி வரதன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக வந்து இந்த கதையை வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தார். வந்து டெய்லி வந்து சொல்லி காலையில் இந்த மாதிரி லொக்கேஷனுக்கு காலங்காலத்தால் போயிடுறது, ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் போயிடுறது. அதே மாதிரி தம்பி ஒளிப்பதிவாளர் முருகன் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர், இயக்குனர். அதே மாதிரி வந்து தம்பி மியூசிக் போட்ட தம்பியும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தார்கள். ஐயா அவர்களுடைய எழுத்துக்களை பேசி நடித்தது எனக்கு நிச்சயமா இது ஒரு தேசிய விருது அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு பெரியவர்கள், மிக அனுபவஸ்தர்கள், மிக திறமையானவர்கள், அற்புதமான எழுத்தாளர்கள், அவர்களுடைய எழுத்துக்களை நாம் பேசுவது, பேசி நடிப்பது அப்படிங்கிறது வந்து நம்முடைய இதயத்திற்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி வந்து ஐயா கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி வந்து சிறுகதைகளாக எழுதுங்க தம்பி, நீங்கள் அடிக்கடி டைரக்ஷன் பண்ணுங்க வரதன், அடிக்கடி என்னை கூப்பிடுங்க, ஒழுங்காக நடிப்பேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தொண்ணூற்றி எட்டு இங்கே சென்னைக்கு வரும்போது எனக்கு ஒரு மணி கண்டன்னு ஒரு எடிட்டர் பழக்கமானார். அவர் மூலமாக ஐயா பூமணிக்கிட்ட நான் கருவேலம் பூக்கள் படத்தில் உதவி இயக்குனராக சேர்ந்தேன். நான் அந்த படத்தை வந்து என்எஃப்டிசிக்காக தயாரித்தாங்க. இதுக்கிடையில் நாங்கள் உதவி இயக்குனராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நைன்டிஸ் அந்த எண்டுலலாம் ஒரு டைரக்டர்கிட்ட நம்ம போய் உதவி இயக்குனர் சேரணும்னா, தம்பி பிறகு படிச்சிருக்கியா அப்படின்னுவாங்க. பூமணி சாரா உனக்கு தெரியுமா? ஐயோ, பிறகுன்னு ஒரு நாவல் இருக்கு, பூமணி சாரா, தம்பி அஞ்சு வருஷத்தை நீ வேஸ்ட் பண்ணிட்ட, போய் அதை படிச்சுட்டு வான்னுவாங்க. அது பிறகு திடீர்னு அதெல்லாம் படிச்சு கடிச்சு முடிச்சுட்டு போனோம்னா, தம்பி வெக்கை தெரியுமான்னு கேட்பாங்க. அப்புறம் நைவேத்தியம் தெரியுமா, அதுக்கு பிறகு வாய்க்கால்கள் தெரியுமா, வரப்புகள் தெரியுமான்னு சொல்லிட்டு பூமணி சார் என்ற ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை வந்து Tamil Cinema கட்டமைச்சது. அதுவும் கரைசல் எழுத்துக்களில் அந்த மக்களுடைய மொழியில சார் பார்க்கறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு தென்றலாக இருப்பார். அவருடைய முதல் வரியை அடிச்சு போட்ட மாதிரி ஆரம்பிப்பார் நாவலை. அடிச்சு போடுறதுன்னா, அதாவது ஒரு படைப்பு வந்து முதல் ஃப்ரேம்ல இருந்து கதை ஆரம்பிக்கணுன்ற மாதிரி முதல் வரியிலேயே ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை போட்டு ஆரம்பிப்பார். இவருடைய ஒவ்வொரு கதைகளும் புதினங்களும் மிகப்பெரிய மனிதன் மண்ணின் சம்பந்தமா இருக்கும். நீங்க வந்து அசுரன் வந்து ஐயாவுடைய கதை தான் வெக்கை. நீங்க பாத்தீங்கன்னா அந்த தன் ஒரு மனிதன் தன் குடும்பத்தை காப்பாத்திக்க, தன் மண்ணை காப்பாற்றிக் கொள்ள நடக்கிற போராட்டமா தான் எல்லாமே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பெரிய உரையாடல் பண்ணுவார். எல்லா கதைகள்லையும் ஒரு நைவேத்தியம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அக்ரஹாரம் எப்படி எப்படியெல்லாம் வறுமையால் மழை இல்லாதால என்னென்ன ஆகுதுன்றத ரொம்ப பிரமாதமா காட்டுவாரு. எல்லா மனிதர்களுடைய உரையாடல் நடக்கும். அதே மாதிரி பிறகுலாம் பாத்தீங்கன்னா கருப்புன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அடடடடா, என்ன இந்த மாதிரியான ஒரு ரத்தமும் சதையுமாக மக்களுடைய பிரச்சனைகளை அப்படி விவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அதுல ஒண்ணு இருக்கு, எல்லாமே வந்து உரையாடலா இருக்கும். நீங்க படிச்ச பிறகு அது மிகப்பெரிய விவாத பொருளாக்கலாம். அப்படி ஒரு மாபெரும் ஒரு ஆளுமை தான் ஐயா பூமணி அவர்கள்.
இப்ப இந்த எனக்கு என்னன்னா இந்த கசிவு, ஐயோ என்னன்னா ஜி நாகராஜன் சொல்ற மாதிரி மனிதன் என்பவன் மகத்தான சளி பயல் தான். என்னங்க இது? நான் என்ன நினைச்சேன், அந்த பசங்கள்லாம் அவர் கூட விளையாடுறது, அவர் கூட கிண்டல் பண்றதெல்லாம் பார்த்து அவர் உடம்பு சரியில்லைன்னு ஒரு இடத்துல அந்த நாய் ஒரு செடியை எடுத்துட்டு வந்து கொடுத்து அவங்க விசிறானுங்கல்ல, அந்த பாட்டி கேக்குது, நீ இங்க கிண்டல் பண்ணுவீங்களாடா? இல்ல இல்ல பண்ண மாட்டான் பாட்டி. அப்புறம் அது இவனுங்க கேட்குறாங்க, அடிப்பாரா தாத்தா? அடிக்க மாட்டாரான்ன பிறகு அந்த பத்து போட்டு விசிற இடத்துலயே முடியுமோ, அங்க வந்து நான் கண் காணுகிறேன், இந்த இடத்துல கசிவு வந்துருச்சா முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு போது அப்புறம் எக்ஷன் ஆகுதுங்க. என்னன்னா அந்த மனிதன் பாருங்க, அண்ணன் வந்து பிரமாதமா நடிச்சிட்டாரு. அது நேஷனல் அவார்டு வாங்கினதுக்காக நான் சொல்ல, நான் வந்து கலங்கிட்டே இருக்கேன். அதுவும் அவர் அந்த பிளாஷ்பேக் சொல்றாருங்க, என்னன்னா எல்லா மனிதர்களுக்கும் இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு பிரச்சனையோட தான் நம்ம வந்து நல்லவனா இங்க நடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய இதோ இருக்கோ. எவ்வளோ சிறந்த மனிதனுக்கும் இப்படி ஒரு ஒரு மோசமான ஒரு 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 உள்ளுக்குள்ள ஒன்று இருக்கா அப்படின்றத பட்டவர்த்தனமா சொல்றாங்கங்க. நான் இதை பார்த்துட்டு என்ன சொன்னேன் நினைச்சேன், எவ்வளோ மோசமானது நம்ம கிட்ட இருந்தாலும் அதை வெளியில சொல்லாம செத்துணும்டா. என்னன்னு கேட்டா இந்த கிழவி இனிமே என்ன பண்ணுவது, எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிட்டான் பாருங்க. அந்த ஊர் இவனை பத்தி என்ன நினைக்கும். அடுத்தது என்னன்னா, ஒரு மனிதன் இப்ப எங்க அப்பா எண்பத்தஞ்சு வயசுல மரணம் அடையும் போது வயக்காட்டுல எங்க வயக்காட்டுல வந்து களை வெட்டிட்டு போறாரு, கரும்பு வெட்டிட்டு போகும்போது சைக்கிள் ஓட்டுற ஒரு எட்டு வயசு பையன் எங்க அப்பா பின்னால போய் மோதிட்டான். இந்த வயசு தான் இருக்கும். அவர் வந்து ஒரு குச்சி நட்டு நட்டு அப்படியே போவாரு. போகும்போது அடிச்சுட்டான். அவர் கீழே விழுந்துட்டார். ரோட்டு கீழே இருந்து ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டார். விழுந்துட்டாரு. எங்க அம்மா இப்போ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு போறாங்க. எங்க அப்பா வரல, வந்திருக்கணுமே காணோம். திரும்பி ஏழு மணிக்கு தேடிட்டு போறாங்க ஊரே. அப்போ ஒரு பள்ளத்துல கிடக்கிறார். ஆனா கடைசி அதுல இருந்து மூணாம் நாள்ல எங்க அப்பா இறந்துட்டாரு. ஆனா அந்த பையனை எங்க அப்பா சொல்லவே இல்லை யாருன்னு. எங்க அப்பாவுக்கு தெரியும் அந்த பையன் யாருன்னு, சொல்லாம தான் மரணம் அடைஞ்சார். ஏன்னா அந்த பையன் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு எங்க அப்பா நினைச்சாரு. இந்த மாதிரியான மேன்மையான இதை சொல்லாம ஏன் இந்த ஆள் இதை சொன்னான்றது எனக்கு பயங்கரமா இருக்கு. ஆனா அவனுக்கு அது ஆத்ம சாந்தி தான். ஆனா கேட்ட நம்மளுக்கெல்லாம் என்ன அப்படின்றது எனக்கு பயங்கரமாயிடுச்சுங்க இந்த படம் பார்த்துட்டு. அதாவது எனக்கு தூக்கம் வராத அளவுக்கு கூட இது கனவுல வருன்ற மாதிரி ஆயிடுது. அப்ப நம்மளுடைய மாபெரும் அடுத்தவனுக்கு கஷ்டப்படுற எந்த விஷயத்தையும் சொல்லாம செத்துணும்டா அப்படின்றத இந்த படம் எனக்கு வலியுறுத்திச்சு.
இதில் நடித்த அருமையாக எல்லாமே அந்த பசங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. பாட்டிலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய இயக்குனர் முதல் ஷாட்லேயே ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சிருக்காரியா அப்படின்னு இருந்தது. ஏன்னா ஒரு படம் ஃபஸ்ட்டு ஷாட்லேயே ரொம்ப நல்லா ஆரம்பிக்கணும். அதை ஆரம்பிச்சது. அந்த மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரமும் நல்லா இருந்தது. ஒரு சேவல் கூப்புறதை கூட ரொம்ப அற்புதமாக எடுத்திருந்தீங்க. இது வந்து கசிவு தான். ஆனால் எனக்கு வந்து கடைசியில் வந்து எனக்கு அது பயங்கரமாக இருந்தது. அதை வந்து தவிர்த்துட்டா என்ன மாதிரி ஒரு மென்மையான ஆளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. ஆனால் பூர்ணி சார்கிட்ட முதல் வரி மட்டும் இல்லை, கடைசி ஃப்ரேமும் இப்படி தான் பயங்கரமாக இருக்குன்றத இந்த படம் எனக்கு இது பண்ணிச்சு. இதில் பங்கு கொண்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து தயாரிப்பாளர் இப்படி ஒரு சிறந்த படைப்புக்கு துணை நின்று வர்ற அவங்கள நான் ரொம்ப வாழ்த்துறேன். அடுத்தது நம்ம வேடியப்பன் முதலாளி, இவர் வந்து உதவி இயக்குநராக இருந்தவர். இந்த மாதிரி திடீர்னு பார்த்தா புத்தகத்தின் மீது கொண்ட காதலால திடீர்னு வந்து பதிப்பாளராகி இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு முதலாளியா இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது அஜயன் பாலா. அஜயன் பாலா மிகப்பெரிய எழுத்தாளர், டைரக்டரு, ரைட்டரு. அடுத்தது வந்து அவர் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கும் கேபிள் சங்கர் வந்திருக்கிறவங்களுக்கும், அடுத்து எங்கள் பூமணி ஐயாவுடைய எங்கள் அம்மாவுக்கும், அடுத்து இதில் வந்திருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த தம்பிக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தையும் நன்றி தெரிவித்து வணங்குறேன், உட்கார்றேன். நன்றி.
மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வெற்றி சார் என்னை கூப்பிட்டுருந்தார். இப்படி ஒரு கசிவுன்னு ஒரு பூமணி ஐயா அவர்களுடைய கதையை வந்து படமாக்கியிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கறதுக்கு வரணும்னு சொல்லி. நான் அரக்கோணத்துலேருந்து வந்தேன். நான் இந்த படத்தை இந்த கதையை நான் படித்ததில்லை. ஆனால் இந்த படத்தை பார்த்தப்போ எனக்கு வந்து இவ்வளோ நெருக்கமாக அவர் படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொன்னார், நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த ஊருக்குள்ளே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. படம் முடிஞ்ச உடனே எனக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. அந்த உணர்வை அப்படி உயிரோட்டமாக நமக்குள்ளே கடத்தி எனக்கு எங்கள் தாத்தா பாட்டி எல்லாரும் ஞாபகம் வந்தாங்க. நம்ம எல்லாரும் தாத்தா பாட்டிகளை வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்குள்ள கூட ஒரு குற்ற உணர்ச்சிகளையும் அவங்களுடைய அவங்களும் நம்மளை மாதிரியான பருவங்களை தாண்டும் போது நிறைய பிழைகளையும் தாங்கிக்கிட்டு தான் நம்மளுக்கு நமக்கு வழிகாட்டுறாங்க, நம்மளை நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்கன்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு இன்னைக்கு வந்தது. அந்த உணர்வை நடிப்பில் கடத்திய MS Bhaskar ஐயா அவர்களுக்கு உண்மையிலே பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அது கதையாக படிக்கும்போது நாம் ஒரு ஒரு ஒருத்தரை கற்பனை பண்ணிக்குவோம், ஆனால் உண்மையாக வாழ்ந்து அதை காட்டியிருக்காரு. அதை காட்டி அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு அவர் திடீர்னு அவர் நேரில் இங்கே பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்தது. அதுதான் அந்த படைப்பினுடைய அழுத்தம்னு நினைக்கிறேன். இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப அழகாக இந்த இந்த கதையை காட்சிப்படுத்தியிருக்கிறீங்க.
பூமணி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு கதையை மிகச்சிறந்த முறையில் தயாரித்திருக்கிற வெற்றி சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். கண்டிப்பாக இது பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் மிக முக்கியமான தாக்கங்களையும் அவங்க மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய கசிவுகளை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து வெற்றி. திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து யாரோ என்னுடைய நம்பர் அவர்கிட்ட கொடுத்து பேச சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பேசினார். இந்த படம் வந்து நீங்கள் பாருங்கள், நான் படம் பார்க்குறேன் சார், படம் பார்த்துட்டு சொல் என்ன பண்ணலான்னு சொல்லேன் அப்படின்னு சொன்னவர்கிட்ட படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் சொன்னேன், இல்லைங்க இது வந்து இது என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், முதல்ல ஒரு பத்திரிகையாளர்கள் ஒரு காட்சி அமைச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் எல்லாரும் போட்டு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவோம், ஜியோ மாதிரியான பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணுவோம், ஓடிடி ப்ளஸில் ரிலீஸ் பண்ணுவோம், அமேசானில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப ஆர்வமாக அவரும் அந்த இயக்குனரும் வந்து கொலாபரேட் ஆகி கடற்கடன்னு வந்து நேரம் நடந்துருச்சு. இந்த படம் எனக்கு நான் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஓடிடியில் பார்க்குறேன், எங்கள் ஓடிடிக்கு போகிறதுக்காக பார்க்குறேன், டிஸ்ட்ரிபியூஷனுக்காக படம் பார்க்குறேன், நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப சிறிய படங்கள் தான் வந்து நமக்கு படம் பார்த்தோம்னா சின்னதாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் வெக்கை நாவல் படிச்சுட்டு அது படமாக பார்க்கும்போது எனக்கு நாவல் கொடுத்த பாதிப்பு வந்து படமாக இல்லைன்றது எனக்கு ஒரு ஒப்பீனியன் வந்து இருந்துச்சு. ஏன்னா அது வெக்கை படிக்கும்போது கிடைச்ச ஒரு எமோஷன் வந்து எனக்கு படத்தில் இல்லை, அது சினிமாவாக இருந்துச்சு, அது வேற. இந்த நாவல் இந்த கதையை நான் படிக்கல. இந்த கதை படி இந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்கான ஃபீலிங் எந்த வர ஆரம்பிச்சது. எல்லார் மனிதனுக்குள்ளேயும் ஒரு பிளாக் பேஜ் இருக்குன்றது உண்மைதான். இந்த பிளாக் பேஜ் இல்லாமல் நடிச்சிட்டு இருக்குன்றது உண்மைதான். எனக்கு இந்த படம் பார்த்தோன்னே ஞாபகம் வந்து என்னுடைய தாத்தா தான். ஒரு நாள் திடீர்னு ஒரு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும், திடீர்னு கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்த உடனே அவர் வந்து எழுந்துக்கவே இல்லை. தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கண்டினியூஸாக பேசிகிட்டே இருந்தார். கண்டினியூஸாக பேசிகிட்டே இருந்தார் பேசிகிட்டே இருந்தார். அவர் பேச்சை நான் உன்னிப்பு கவனித்து பார்த்தா பல பெயர்கள், பல சம்பவங்கள், இது எல்லாத்துலையும் தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி நம்ம ஏதாவது ஒன்றத்தை கனெக்ட் பண்ணால் ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுது. உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் கேட்டிங்கன்னா இந்த விஷயத்துக்கும் அந்த விஷயத்துக்கும் கனெக்ஷன் ஆகுது. ஏதோ அவர் மண்ட மனசுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் அவரோட கசிவாக இப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது. எங்கள் தாத்தா வந்து அந்த டைமில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் நினச்சேன், என்ன பாவம் போகிற நேரத்தில் இந்த மனுஷன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு. அது கஷ்டம் இல்லை, அவர் பெரிய ரிலீவ் ஆகிட்டு சந்தோஷமாக போகிறாருன்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவர் மனசுக்குள்ளே இருக்கிற அத்தனை விஷயமும் கசடுகளும் கசிந்து விட்டது. அவர் என்னென்னலாம் பேசணும்னு நினைச்சாரோ ரெண்டு நாள் கண்டினியூஸாக பேசிட்டு ரெண்டாவது நாள் நைட் செத்து போயிட்டார் அவர்.
என்ன இந்த படம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நேரம் வந்து நான் எதுவுமே யோசிக்கவே இல்லை. இப்போ கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தேன். யூஸ்வலாக வந்து அந்த டேரக்டரை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசுவேன், இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இது வந்து இந்த நல்லா இருக்கு நல்லா இல்லதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு மனிதனும் படம் பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு சின்ன எமோஷ்னலாக கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம் இருக்குது. அதே போல் அந்த மனிதனே ஒரு பிளாக் பேஜஸ் வச்சுருப்பான் எல்லாருமே. இப்போ ஒரு சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிளாக் பேஜ் சொல்லியிருக்காரு, அவருக்குள்ள இன்னும் நிறைய நிறைய இருக்கும். ம் ம் நம்ம ஃபுல்லாகவே பிளாக் பேஜ் தான், வெளியில் வெயிட்டே கிடையாது நம்மளுக்கு. அதனால் நான் தான் பிளாக், தனியெல்லாம் சொல்லணும் அது வேற. ம் அதனால் இந்த படம் வந்து எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த இந்த படத்தை அதுக்கு முக்கியமாக இந்த படம் பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச வரதனை கூப்பிட்டு பேசினேன். இந்த படம் வந்து எப்படி உருவாச்சுன்ற விஷயம் தான் சொன்னார். வெற்றியை வந்து இந்த படம் உருவாகிறதுக்கான காரணம்னா சொன்னார். ஐயா மேலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு அன்பின் காரணமாக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பித்து இது ஒரு வெப் சீரிஸ் மாதிரி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட முதல் கதை தான் இது. இதோட வெற்றி வந்து அடுத்தடுத்த கதைகளை வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிச்சயமாக இந்த படம் வந்து பேசக்கூடிய படமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து MS Bhaskar சார். அவர் நான் எனக்கு தெரிஞ்சு சமீப காலமாக வந்து எந்த படத்தில் அவர் நடித்தாலும் அந்த படம் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு சிஸ்டம் ஒரு ஒரு கேட்டகரியில் வந்துடும் இல்லையா. இவர் நடிச்சிருக்காருப்பா, அந்த படம் நல்லா இருக்கு. இப்போது நம்ம இவர் இருக்காரு, பேர் என்னது, ஒரு ஆர்டிஸ்ட் இப்போ ரெகுலராக நடிச்சிருக்காரு, பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. அவர் நடித்தா அந்த படம் ஒரு நல்ல நல்ல கதை இருக்கிற மாதிரி MS Bhaskar அந்த படத்தில் இருக்காருன்னா நிச்சயமாக அந்த படம் நல்லாயிருக்கும். அவர் எதுவும் வந்து தப்பான ஒரு கதை செலக்ட் பண்ண மாட்டார். அவருக்கான கரெக்டான ஒரு கேரக்டர் இருந்தால் தான் பண்ணுவாங்க. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து அவருடைய நடிப்பு அவ்வளோ கேஷுவலாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதே போல் கிட்டத்தட்ட சிமிலராக ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அந்த வெப்பம் குளிர்னு ஒரு படம் வருதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த வயசான கேரக்டர் தான். ஆனால் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த படத்து கேரக்டருக்கும் இந்த படத்து கேரக்டருக்கும் எவ்வளோ வேரியேஷன் இருக்குன்னு. ஏன்னா அதில் ஒரு ஃபன் பார்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் அந்த ஃபன் பார்ட் குறைவாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ள காரணம்ன்றது கிளைமாக்ஸ் வரும்போது நல்லா தெரியுது. ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தார் அந்த பாட்டி. அவங்களும் சுப்பிரமணிய சார் சொன்ன மாதிரி அவர் பாட்டை சுற்றிட்டு செத்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த அந்த அம்மா படுற படுற பாட்டு இருக்கு பாருங்க, அது ஒரு தனியாக ஒரு கதை எழுதணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் நிச்சயமாக வந்து இங்கே படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த படத்தை வந்து இயக்கிய நம்ம வரதன், ஒளிப்பதிவு செய்த முருகன், அவர் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. வந்து பேசும்போது தான் தெரியும் அவர் ரொம்ப நண்பர், தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் தெரிஞ்ச க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிற நண்பர்னு.
உண்மையாகவே எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இன்னைக்கு நைட்ல இருந்து ஓடிடி பஸ்ஸில் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் இன்னும் சில நாட்களில் வந்து மற்ற மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ உங்கள் ஆதரவு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற தான் அடுத்தடுத்த பார்ட் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஓடிடி ப்ளஸில் வந்து எந்த படம் உள்ளே வரும் அப்படின்னா அது கேபிள் சங்கர் சார் டிசைட் பண்ணுறது தான். அவர் டிசைட் பண்ணி இந்த படம் வாங்கியாச்சு சார், இது போட்டுடணும் அப்படின்னா நான் போட்டுருவேன். ஆனால் இப்போ வந்து நம்ம அடுத்த லெவலில் ஓடிடி ப்ளஸ் தவிர்த்து இப்போது வேறு டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம், அமேசானு, ஜியோ இந்த மாதிரிலாம். அங்கே வந்து சில படங்களை கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஹிந்திக்காரங்களை சொல்லி சம்ம புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் நான் இது பூமணி சார் அப்படின்னா பூ பூமணி அப்படின்வாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி புரிய வச்சு சில படங்களை கொண்டு போய் அங்கே சேர்க்கறதுக்குள்ளே வந்து கேபிள் சங்கர் சார் சொல்லிடுவார், சரி சார் நீங்கள் இது முடிச்சிருங்க, இதை கொண்டு போய் எப்படியாவது சேர்த்திருங்க அமேசான்லேயும் ஜியோலையும்ன்ட்டு. நான் சாருடைய படம் ரயிலையும் கொண்டு போய் சேர்த்தேன். ரயிலில் வந்து ரயில் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஆர்டிஸ்ட் வேல்யூ, பட் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்கள படம் பார்க்க வச்சு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. அதே மாதிரி வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அமேசான்லேயும் சரி ஜியோலையும் சரி கொண்டு போய் சேர்க்கும்போது வந்து எனக்கு selling point, sorry sir Bhaskar sir, sorry நான் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறதுனால செல்லிங் பாயிண்ட்னா எனக்கு பாஸ்கர் சார் தான். ஏன்னா நேஷ்னல் அவார்டு வின்னர் நடிச்சிருக்காரு, எதுவும் பேசாதீங்க நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. ஸோ பாஸ்கர் சார் வந்து இந்த மாதிரி நல்ல கதைகள் சூஸ் பண்ணி ரொம்ப சின்ன பட்ஜெட் படத்தில் கூட நடித்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே திறமசாலிகள் தான். வாய்ப்பு கிடைச்சாதான் அவங்க திறமசாலிகள், இல்லைன்னா வெறும் திறமசாலிகள் தான். ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு வந்து மேலே வந்தவங்க கொடுத்தாதான் எல்லாரும் மேலே வர முடியும். அதில் பாஸ்கர் சார் செஞ்ச இந்த விஷயத்துக்கு அவருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. இன்னும் நிறைய செல்லிங் பாயிண்டாக நீங்கள் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அவ்வளோதான், மற்றபடி thanks.